அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தீபக். நான் அரசினர் உயர்நிலைப்பள்ளி முத்தனூரில் 10ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் செய்முறை பகுதியில் கொடுக்கப்பட்ட மாதிரி கரைசல் அமிலமா காரமா அப்படின்றத வந்து ஒரு சோதனை மூலம் செஞ்சு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், இதுக்கு பேர் தான் சோதனை குழாய். இது வந்து சோதனை குழாய் தாங்கி. ஒரு பாட்டிலில் வந்து மாதிரி கரைசல் ஏ, இன்னொரு பாட்டிலில் வந்து மாதிரி கரைசல் பி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து எது அமிலம் எது காரம் அப்படின்றத வந்து செஞ்சு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து phenolphthalein, methyl orange, sodium carbonate எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூணு சோதனை குழாயில் வந்து மாதிரி கரைசல் ஏ வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பினாப்தலின் வந்து இப்போ சேர்த்து பார்க்கலாம். ஒரு சில துளிகள் விட்டால் போதும். பாருங்க, இது வந்து இளஞ்சிவப்பு நிறமாக மாறி இருக்கு. பாருங்க, இது வந்து இளஞ்சிவப்பு நிறமாக மாறி இருக்கு. அப்போ வந்து இது வந்து காரம். அடுத்த சோதனை குழாயில் வந்து மெத்தில் ஆரஞ்சு அப்படின்ற ஒரு நிறங்காட்டியை சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து மஞ்சள் நிறமாக மாறி இருக்கு. இதுவும் காரம் தான். அடுத்த சோதனை குழாயில் வந்து இதுக்கு பேர் தான் சோடியம் கார்பனேட். இதை வந்து இந்த சோதனை குழாயில் போட்டுடலாம்.
எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல. அப்போ வந்து இதுவும் ஒரு காரம் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது வந்து மாதிரி கரைசல் பிஏ அதேமாரி ஒரு 3 சோதனை குழாயில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து 3 சோதனை குழாயில் வந்து மாதிரி கரைசல் பி எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த நிறங்காட்டி பெனாப்திலன் வந்து சேர்த்து பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இங்க பாருங்கள், எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல. அப்போ வந்து இது வந்து காரம் பினாப்தலின் சேர்த்தது வந்து இது வந்து அமிலம்னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்த சோதனை குழாயில் வந்து மெத்தில் ஆரஞ்சு சேர்த்து பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், இது வந்து மெத்தில் ஆரஞ்சு சேர்க்கும்போது வந்து இது வந்து இளஞ்சிவப்பு நிறமாக மாறி இருக்கு. அப்போ இது வந்து அமிலன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது வந்து மூணாவது சோதனை குழாயில் வந்து சோடியம் கார்பனேட் சேர்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, பொங்கி வருது. அப்போ வந்து இது வந்து அமிலம்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த சோதனை மூலம் மாதிரி கரைசல் ஏ வந்து காரமும் மாதிரி கரைசல் பி வந்து அமிலன்றதை வந்து இந்த சோதனை மூலம் செஞ்சு பார்த்துட்டோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு 3 வந்து மாதிரி கரைசல் ஏ, செகண்ட் 3 வந்து மாதிரி கரைசல் பி. இது வந்து காரம், இது வந்து அமிலம் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிட்டோம். நன்றி.